விஜய் வந்துருவாரு ஜெயிச்சிருவாருன்னா சொல்றீங்க. அவர் ஒன்னே ஒன்று இருக்கட்டும் சார். உதயநிதி அண்ணனை வந்து சேப்பாக்கம் தொகுதியில் இல்லை, எந்த தொகுதியில் உதயநிதி அண்ணன் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க. அவர் நான் அப்போ ஆம்பளைன்னு ஒத்துக்கிறேன் சார். இவ்வளோ பேர் போகிறாங்க, எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க விஜயை, எத்தனை பேர் அவர் நின்று சந்திச்சா இது கேட்டிருப்பாங்க. இன்றைக்கே நினைச்சாலும் நம்ம உதயாண்ணையும் பார்க்க முடியும், சிஎம் சாரையும் பார்க்க முடியும்.
நடிகர் விஜயோட ரோடு ஷோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பிரதர்?
அதை வந்து மக்கள் வந்து ஒரு நடிகரை பார்க்கறதுக்கான கூட்டம் தான் அது, ஒரு அரசியல்வாதியை பார்க்கறதுக்கான கூட்டமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அரசியல் தலைவர்கள் மாதிரி இருக்க மாட்டார். ஏன்னா தொண்டர்கள் வந்து பஸ்ஸு மேலே ஏறுறதோ, நம்ம இவ்வளோ காலமாக அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கோம், யாருமே அந்த இது இல்லை. போன கூட்டத்தில் பார்த்தோம் நம்ம, அந்த ரெண்டாவது மாநில மாநாடுனாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு கூட்டத்தை பார்த்தோம். அந்த கூட்டத்தில் யாரும் செருப்பு கூட இல்லைங்க. காலைல எல்லா செருப்பு ரோட்டில் தாங்க கிடக்குது. இது என்ன அரசியலா என்னன்னே தெரியல இது. ஏன்னா இவர் வந்து ஒரு நடிகராக வந்திருக்காரு தவிர மக்கள் வந்து சின்ன சின்ன பசங்க கூட வராங்க, நாங்கள் விஜயை பார்க்க தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இதெல்லாம் வந்து அரசியல் எடுபடாதுன்னு அவர் சொல்றாரு. இப்போ நாங்களா சேர்த்த கூட்டம் இல்லை, தானா வந்த கூட்டம் அப்படின்னு. விஜய் நான் வரேன் நீங்க வாங்க, அதெல்லாம் சும்மா அவர் பார்க்கறதுக்கான வர சாட்டர்டே சாட்டர்டே வந்து இது பண்றாரு, சூஸ் பண்றாரு. அதனால வந்து ஒரே இடத்துல வர கூட்டம் தான் அடுத்த கூட்டத்துக்கும் வராங்க அப்படின்னு சொல்ல இருக்கலாம்.
சார் அப்படின்னா அவர் வந்து ஒரு நடிகரை பார்க்க வரக்கூடிய கூட்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி கூட மிகப்பெரிய ஒரு நடிகர் தான். ஏன்னா சமீபத்தில் அண்ணன் மா சுப்பிரமணியம் சார் கூட சொல்லியிருந்தாப்புல, அவர் ஒரு மாஸ் நடிகர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் வராத கூட்டம் இவருக்கு சார் கூட்டம் அவருக்கு ஏன் வரமாட்டேங்குன்னு நான் கேட்குறேன்.
சார்.
இப்போ விஜய்க்கு வர கூட்டம் உதயநிதி ஒரு பெரிய நடிகர் தான், அந்த அளவுக்கு கூட்டம் வரலன்றேன், அந்த அளவுக்கு கூட்டம் வரலன்றேன்.
ஏன் கூட்டம் வரலன்னு சொல்றீங்க நீங்க? எதுல எந்த இடத்துல கூட்டம் வரலன்னு சொல்றீங்க? அப்படிலாம் இல்லையே சார், எல்லா இடத்துலயும் கூட்டம் வராங்க சார்.
இப்போ விஜய் வர இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு ஷோ பண்ணாருன்னா ரோடே தெரிய மாட்டேங்குது.
சார் சரிங்க சார், சிம்பிளா ஒரு
ஆனால் உதயநிதி அவங்க பண்ற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவங்க ரோடு ஷோ பண்ணாங்கன்னா மக்களே தெரிய மாட்டேங்கிறாங்க.
ஏன் தெரிய மாட்டாங்க சார்?
ஆமா, இல்லை ஒரு
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை சார், இது வந்து தவறானது.
ஆளுங்கட்சி துணை முதல்வராக இருக்கிறாரு அப்படின்றப்ப அவர் வரும்போது ஒரு நடிகர் வேற, அப்படி இருக்கும்போது வரும்போது கூட்டம் எக்கச்சக்கமாக வரணும்ல.
கண்டிப்பா நல்ல கூட்டம் தான் சார். ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள் நல்லா வரவேற்பான தான் சார். இதே சொல்றாருல்ல சார், கூட்டம் வருது கூட்டம் வரலன்னு. அவருக்கு தில்லு இருந்தா இவரு உதயநிதி சார் நிற்கிற இடத்துல நிற்க சொல்லுங்க சார். அவரோட இது என்னன்னு தான் பார்த்துடலாம் சார். எல்லாம் சும்மா பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது
இல்லை தில்லு இருந்தா உதயநிதி சார் நிற்கிற இடத்துல நிற்க சொல்லுங்கன்னா எதில் சொல்றீங்க? வர 2026 தேர்தல்
சார். வர 2026 தேர்தலில் அண்ணன் உதயநிதி நிற்கிற இதில் தொகுதியில் நிற்க சொல்லுங்க. ஏன்னா வந்து யாரோ நிற்கிற இடத்தெல்லாம் போய் நின்று நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதெல்லாம் இது.
யார யாரை நிற்க சொல்
ஏன்னா அவரோட கான்செப்டே வேற சார். இவரெல்லாம் வந்து அவங்க தாத்தா காலம் இருந்து அரசியல் பார்க்குறாங்க, மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் சும்மா கூட்டம் வருதுன்றதெல்லாம் சும்மா அதெல்லாம் வெளிப்படையெல்லாம் சொல்ல முடியாது. சும்மா மக்கள் நிறைய தான் நடிகர் வடிவேலுக்கும் அந்த கூட்டம் வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்போ உதயநிதி தொகுதியில அவர் நிக்க முடியாதுன்றீங்களா?
கண்டிப்பா நிக்க மாட்டார் சார். நின்னா கண்டிப்பா தோல்விதான் தழுவணும். அது
எப்படி சார் இவ்வளவு ஆணித்தனமா சொல்றீங்க?
கண்டிப்பா சார். சார் இவரோட இது வேற சார். இவரோட அரசியல் தந்திரங்கள்லாம் இவரோட மக்களுக்கு செஞ்ச, இப்ப திருவல்லிக்கேணியில போனாலே ஒரு சந்துக்கு சந்து எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் வந்து யாரை கேட்டாலும் உதயானா உதயானன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு சார்.
அதாவது நீங்க சொல்றீங்க மக்கள் கேட்டா உதய அண்ணா உதயானன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா மக்கள்லாம் சொல்றாங்க விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா தளபதினு சொல்லியிருக்காங்களே.
சார் அவர் வந்து நடிகர் சார். ஒரு நடிகரா வந்து நானும் வந்து ஆரம்ப காலத்துல வந்து விஜய் ஃபேனா தான் இருந்தேன். அரசியல் வந்தால் தான் அதெல்லாம் எடுப்படாது சார். அரசியல் வரும்போது நம்ம அவரை த்ரோ பண்ணி தான் ஆகணும்.
சார் தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் விஜய் ஒரு பயந்தாங்குழின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அம்மா இருக்கும்போது கையை கட்டி நின்னாரு.
கண்டிப்பா சார். இதெல்லாம் வந்து சுயநலத்துக்காக வந்த அரசியல் தான் அவரு. ஏன்னா அவர் வரணும்னா எப்பயோ வந்திருக்கலாமே. இப்போ எனக்கு பணம் காசுலாம் தேவையில்லை அப்படின்னு வர்றது அப்பத்துலேருந்தே வந்திருக்கலாம். இப்போ வந்து எனக்கு பணம் காசு தேவையில்லை, உனக்கு ஏஜ் ஆயிடுச்சுப்பா, உன்னோட நீ சீனியர் சிட்டிசன் ஆக போற, நீ பணம் வந்து உனக்கு போதுன்ற அளவுக்கு நீ சம்பாதிச்சுன்ற, அதை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நீ அரசியலுக்கே வந்திருக்க. ஏன் இப்போ வந்துதான் நீ இது செய்யணுமா? ஃபர்ஸ்டே செஞ்சிருக்கலாமே. இவ்வளோ
இல்ல நிறைய செஞ்சிருக்காரு பிரதர்.
கண்டிப்பா எங்கெங்க செஞ்சிருக்காரு? 3 வருஷம் கேள்வி தான். இந்த 3 வருஷத்துல குழந்தைகளுக்கு இந்த படிப்புக்காக பண்ணியிருக்காரு தவிர சார் அதெல்லாம் வந்து பனையூர்ல வச்சு கொடுத்ததெல்லாம் இல்ல
இல்ல நிறைய வெள்ளை நிவாரணங்கள்லாம் வெள்ளம்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா அரிசி பனையூர்ல வச்சு கொடுத்தது இல்லைங்க. அதாவது நேர திமுக ஆட்சி இருக்கும்போதும் சரி மூட்டை அரிசி மூட்டைலாம் எக்கச்சக்கமா கொடுத்து லாரியில கொண்டு இறக்கியிருக்காரு.
சார். ஒரு பிரஸ் மீட்டை வந்து அவரால் ஃபேஸ் பண்ண முடியல. அவர் எப்படி சார் மக்களை போய் ஃபேஸ் பண்ணுவாரு? இன்னைக்கு பஸ்ல இருந்து அவரால் வெளியே வர முடியுமா? மக்களை இறங்கி சந்திக்க முடியுமா? ரோட் ஷோ என்ன சார்? இதே சிஎம் பாருங்க சார், ரோட்ல நிக்கிறவங்க எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு போவாரு. உதயாண்ண வந்து ஒரு நிகழ்ச்சியில பார்ப்போம், கையே வலிக்கும், ஒரு கை ஏதோ ஃப்ராக்சர் ஆயிருக்கும் லைட்டா. அந்த கை வலிக்கிற நேரத்திலே மக்களை வந்து சலிக்காம எல்லாருக்குமே கை கொடுத்துருவோம். அதான் ரோட் ஷோ. ஏன்னா வண்டியில போயிட்டே இருக்கிறதுலாம் ரோட் ஷோ கிடையாது சார், வாய்ப்பு கிடையாது சார்.
அப்பனா நீங்க என்ன விஜய் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காதுன்றீங்க. இன்கேஸ் அவர் ஜெயிச்சாருன்னா கூட
ஏன்னா அவர் வந்து உச்சக்கட்ட நட்சத்திரம்னு சொல்றாங்களே, அவரை பார்க்கறதுக்கான பார்வையாளர்களோட கூட்டமாக தான் இருக்குமே தவிர அவர் வந்து மக்களை இறங்கி சந்திக்க முடியாது சார்.
ஏங்க இன்னைக்கு அவர் போட்ட மாநாட்டில் கூட்டின கூட்டம் எந்த கட்சி மாநாட்டிலையும் கூடலை அப்படின்றாங்க. இன்னொன்று அவர் காசு கொடுக்காம கூட்டம் கூட்டினாரு, எல்லாரும் 300 ரூபாய் கொடுத்து கூடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார் சார் பணம் கொடுத்து கூட்டுறது, பணம் கொடுத்து கூட்டலன்றதெல்லாம் அதெல்லாம் வேற சார். இன்னைக்கு கான்செப்ட் என்னன்னா அவரை பார்க்கத்தான் வராங்க. யாரை கேட்டாலும் இந்த பாருங்க, அவரை பார்த்துட்டாங்களா உடனே அந்த கூட்டம் கலைஞ்சிரும் சார். உடனே உடனே வராங்க, பார்க்குறாங்க, போறாங்க, அவ்வளோதான் சார். ஏன் சார் இதுக்கு எதுக்கு சார் போயிட்டீங்க? ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு வெளியில ஒரு வீட்டு வாசல்ல இருக்க ஒரு 20 பேரை பார்க்க முடியல சார். ஒரு குழந்தைலாம் வந்து ஒரு குழந்தையோட வச்சுன்னு வராங்க. நான் விஜய் ஃபேனு, நான் வேலூர்ல இருந்து வரேன்றாங்க. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் வெயில்ல நிற்கிறாங்க. ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போகலாம். வெளியில வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை பார்க்கறதுக்கு என்ன சார் இருக்கு? நீங்க ரஜினி சாரை எடுத்துக்கிட்டா கூட வெளியே வந்து டாடா காமிச்சிட்டு போயிடுறாரு, ஒரு 2 மினிட்ஸ் ப்ரெஸ் மீடியால பேசிட்டு போயிடுறாரு. நீ அது கூட பண்ண மாட்டியே, அது பண்ணனா உன்னை நம்பி தானே வராங்க. ஏங்க இது ஏங்க சொல்லிட்டு இன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு மாநில செயலர் இறந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் முதல் மாநில மாநாட்டில் அவரோட கூட்டத்துக்கு இரங்கல் கூட ஒரு கூட்டம் வச்சிருக்காரு. அந்த கூட்டத்தில் இரங்கல் கூட தெரிவிக்கலையேங்க. ஏங்க அதை விட்டீங்க. இப்போ ஒரு பையன் இருந்தான், அது ஒண்ணு.
விசிஆர் சரவணனோட
இப்போ ஒரு பையன், அதாவது அடிப்படையிலேருந்தே வரலாம். நம்ம ஒரு மாவட்ட செயலாளரோட இதெல்லாம் விட ஒரு அடிப்படை, நீங்க மற்றதுக்கெல்லாம் போயிட்டு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றீங்க. ஒரு பையன் வந்து உங்களாலே இதாகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன், இறந்துட்டான். அவன் மரணிச்சதுக்கு வீட்டில் போய் நீ ஒரு ஆழ்ந்த இரங்கல் சொல்லலை. அவங்க பெற்றோர்கள்லாம் எவ்வளோ இது பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ அவன் உங்களுக்காக ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருப்பான். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட கட்சியை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். முதல்ல அடிப்படை தேவைகள் வந்து என்னது, நம்ம கட்சியில் இருக்க உறுப்பினர்களை.
மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது திமுக மாநாடாக இருக்கட்டும், ADMK மாநாடாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி மாநாடாக இருக்கட்டும், வரக்கூடிய இடத்துல இடிபாடுகள் சிக்கி இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கத்தான் செய்யும். எந்த கட்சி மாநாட்டிலையும் இந்த மாதிரி நடக்காம இப்போ யாரும் நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. அதே தான் விஜய் மாநாட்டிலையும் நடந்துச்சு.
சார் இல்லை இல்லை, கண்டிப்பா இல்லை சார்.
ஓகேங்களா? அதுக்காக வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றதுக்காக மாநாட்டையே நம்ம குறை சொல்லக்கூடாது.
சார் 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 கண்டிப்பா கிட்டத்தட்ட நம்ம கண்டிப்பா இத்தனை வருஷம் அரசியலை பார்த்துருக்கோம் சார். இக்தாபீர் நோம்புன்னு சொல்லிட்டு இங்க ஒரு நோம்பு நிகழ்ச்சி நடந்தது சார். இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியில சார் அந்த மாதிரி தள்ளுமுள் நடந்திருக்கு? ஒரு நோம்பாளி வந்து பயனற்ற நிலையில இருந்தார் சார். இன்னைக்கு காலையில இருந்து நோன்பு வச்சுட்டு ஒரு இஸ்லாமிய சகோதரர் சொல்றாரு, இவங்களாம் எதுக்கு வராங்க, நாங்க கூப்பிடவே இல்லையே இவங்கள அப்படின்ற மாதிரி. அவங்க கூப்பிட்டாங்க கூப்பிடலன்றதை விட அவங்கள வந்து தள்ளுமுள்ள வந்து ஏன்னா அவங்களே நோம்பாளிகள், அவங்கள போய் பார்த்துட்டு நீங்க விருந்தோம்பல் பண்ண போய் சும்மா ஜஸ்ட் ஒரு இது பண்ணிட்டு வந்துடலாம். அதுல கூட ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா அப்புறம் என்ன நீங்க அரசியல் வந்து யாரை பார்க்க போறீங்க
அதாவது நோம்பாளிகள்லையும் சில நோயாளிகள் இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் விஜய் வந்ததுக்கு சந்தோஷப்பட்டாங்க.
சார்? இல்லை இல்லை, அப்ப கண்டிப்பா கண்டிப்பா அப்படிலாம் இல்லை சார். அது ஒரு அமைதியான இடம் சார். அந்த இடத்துல நீ எகிரி குச்சி போறன்னும் போது இப்போ இந்த தமிழ்நாட்டில் அவருக்கு யாருமே சேர் தரல, கேரளால இருந்து கொண்டு வந்தாங்க, அதையும் அடிச்சு உடைச்சிட்டாங்க. இப்போ இங்க ஒரு மீட்டிங் நடந்தாங்க, அந்த மீட்டிங்ல எல்லாம் பேரிகாட்சி அடிச்சு உடைச்சாங்க, எல்லாத்தையும் தலையில தூக்கிட்டு போறோம். நம்ம பார்த்துருப்போம், இந்த வாழை மரத்தை தூக்கிட்டு போவாங்க, எல்லாம் தூக்கிட்டு போவாங்க
இல்லை பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரத்தை தூக்குறது, சேரை தூக்குறது எல்லாம் வந்து இப்போ உங்கள் நம்ம dmk மாநாடாக இருக்கட்டும், மாநாடு போட்டாங்கன்னா சரி, இல்லை ஏதாவது விழாக்கள் போட்டால் கூட சரி, அங்கே வந்து வாழைத்தாரை அறுத்துட்டு ஓடுறாங்க.
சார். அந்த மாதிரி எதுல சார் நீங்க இவ்வளவு சேரு அரலோடு சேர் உடஞ்சது எந்த நிகழ்ச்சியில் நீங்க பார்த்துருக்கீங்க? நீங்க
ஏன்னா கூட்டம் 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் கூடுற இடத்துல அந்த மாதிரி உடைத்தான் செய்யும்.
இல்ல இல்ல சார், இல்ல சார், சார் அப்படிலாம் இல்லை சார். கூடம் கூட்டிச்சு சார். எந்த ஒரு மாநில மாநாடு சார் 1 hour 2 ஹவர்ல முடியும்? எந்த சார் இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட இவ்வளோ மாநில மாநாடுகளை பார்த்துருக்கோம். ஒரு நாள் இல்லை 2 நாள் ஃபுல்லாக நடக்கும் சார். அதான் எல்லா தலைவர்களும் பேசுவாங்க. இவர் என்ன மாநாடு நடத்துறாருன்றதை இன்னும் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல சார்.
சார், இவ்வளவு குறைகள் வைக்கிறீங்க. இன்கேஸ் விஜய் அவர்கள் ஜெயிச்சிட்டா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சர் கொடுக்கறதா ஒரு பேச்சு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் முதல்ல அரசியலில் நிற்கட்டும் சார், அதுக்கப்புறம் அவர் கல்வித்துறையா இவர் எந்த துறையா அப்புறம் பார்க்கலாம் சார். முதல்ல 2026 தேர்தலுக்கான ஒரு நிகழ்வை பார்க்கலாம், அவர் மக்களை சந்திக்கிறாரா பார்க்கலாம். டோர் பை டோர் வந்து சிஎம் இறங்கி கேன்வாஷ் பண்ணுற மாதிரி பார்க்குறாரா பார்க்கலாம், தெரு ஓரங்கள் போகிறாரான்னு பார்க்கலாம். அவரோட சூழ்நிலையை நம்ம பார்க்கணும் சார். முதல்ல இந்த பஸ்ஸிலே ட்ராவல் பண்ணி பண்ணுற அரசியல்லாம் இது வேலைக்கு ஆகாது சார். இறங்கி மக்களை சந்திக்கணும் சார். ரோட் ஷோன்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதெல்லாம் அது ரோட் ஷோலாம் கிடையாது சார். நீங்கள் மேலே நின்று பேசுகிறாரு, மக்களை யாரையும் சந்திக்கலையே சார். இறங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கட்டாரா சொல்லுங்கள். அது மாதிரி கேட்டார், அவர் இது பண்ணல. மக்களை வந்து யாரை சந்திக்கிறாரு அவர்? அதெல்லாம் தப்பு சார்.